Mahi, இடியாப்பம் எப்படி இருக்கு? பரவாயில்லன்னு சொல்ல முடியாது, சுமாருன்னு சொல்ல முடியாது. இடியாப்பம் சூப்பராக இருக்குமா. நான் கூட இடியாப்பம் நல்லா இல்லைன்னு நீ சொல்லிடுவேன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். உங்களை பார்த்தா பயந்துக்கிட்டே இருந்த மாதிரி தெரியல. அந்த பயத்தெல்லாம் வெளியில காமிக்க முடியுமா? உள்ளுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கேன். உங்க அப்பா கொண்டு போன இடியாப்பத்தெல்லாம் வித்திருப்பாவளா? கண்டிப்பா வித்திருப்பாவம்மா. நீங்க செஞ்ச இடியாப்பம் பூ போல இருக்கு, இதை யாராவது வேண்டான்னு சொல்லுவாங்களா? நான் நீண்டு போட்டி போட்டு ஆளுக்கு பத்து பத்து முழம் வாங்கியிருக்க மாட்டாவே. நான் செஞ்ச இடியாப்பம் உனக்கு பூ மாதிரியா தெரியுது. வேற யாருக்கு எப்படி தெரியுதுங்கிறது எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு பார்க்க பூ போல தான் தெரியுது. அதுவும் எனக்கு பிடிச்ச வெள்ளை செவந்தி மாதிரி தெரியுது. நீ சொல்லதை கேட்க முதல்ல சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா இதே மாதிரி மற்றவங்களுக்கும் தோணணுமே. இது அம்மா செஞ்சதுனால நீ நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவ. ஆனா மற்றவெல்லாம் எப்படி சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்க முடியுமா? ஏம்மா, இது உங்களுக்கு ஓவரா தெரியல? நீங்க செஞ்ச சாப்பாடு நல்லா இல்லாம இருந்துச்சுன்னா என்னைக்காவது நான் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்திருக்கேனா? நான்லாம் எப்பவுமே நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவேன். நீங்க என்னைக்கு செய்யற இடியாப்பத்தை விட இந்த இடியாப்பம் சூப்பராகவே செஞ்சிருக்கீங்க. அப்ப ஏன் வச்சு பார்த்துட்டு இருக்க, சாப்பிடு. ஏம்மா, அப்பா அந்த மாதிரி சத்தம் கேக்கு. எவ்வளோ வித்துருக்காவன்னு நான் போய் பார்க்கட்டாமா? வேண்டாம் mahi, நான் போய் பார்க்க, நீ இதில் உட்காந்து சாப்பிடு.
அலைஞ்சு திரிஞ்சதுல கை கால் வலி வந்தது தான் மிச்சம்.
இடியாப்பம் விற்கலேங்க.
சொல்லும்படியா அதிகமாக விற்கல, ஒரு நூறுரூவாய்க்கு போல தான் விற்றுருக்கோம்.
சின்ன பொண்ணு உமா வீட்டு பக்கம் போனீங்களா?
அவளை ரெண்டு பேரும் ஒரு இடியப்பம் கூட வாங்கலை. உன் தங்கச்சி மட்டும் தான் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா.
இப்பவுமே போய் அவ்வளோல நாலு திட்டு திட்டிட்டு வரேன்.
இந்த பாரு, இப்படி தெரு தெருவா சண்டை போடுன்னு தெரியாத, அமைதியா இரு. எதுனாலும் அவளை இங்கே வரமுச்சல பேசு.
அந்த மீதி இடியாப்பத்தை எங்க?
வெளியில தான் இருக்கு.
நான் எதுவும் தூக்கிட்டு போயிடாம நீங்கள் அதை கொண்டாங்க. நான் உள்ள போய் அவ்வளோளுக்கு ஃபோன் பண்ணுங்க.
இந்த பாரு, ஃபோன் பண்ணி அவளெல்லாம் திட்டாத.
என்ன பேசணும்னு எனக்கு தெரியும். இடியாப்பம் நல்லா தான் இருக்கு, எதுக்கு தான் இந்த ஆட்கள் வாங்கலையே தெரியல. சே, அம்மைக்கு தான் வருத்தமாக இருக்கும். கஷ்டப்பட்டு அவ்வளோத்தையும் செஞ்சாவ இப்படி விற்காம போயிட்டே. அவ்வளோ ரெண்டுத்தையும் ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன கையை வீசிட்டு வந்திருக்கே?
என் ஃப்ரெண்டு பக்கத்து ஊரில் ஹோட்டல் வச்சுருக்காமலா, அவனுக்கு இடியாப்பம் வேணுமா.
எவ்வளோ வேணுமா?
எவ்வளோ வேணும்னு சொல்லலை, இருக்கிறதெல்லாம் கொண்டுட்டு வான்னு சொன்னான். நான் கொண்டு கொடுத்துட்டு பைசா வாங்கிட்டு வரேன். நான் வர்றதுக்கு முன்ன பின்ன ஆகும், ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காத.
நீ அவ்வளோத்தையும் சாப்பிடு mahi, அம்மா வெளியில் நிற்க.
அவசரம்னு ஃபோன் பண்ணி வர சொன்னா உடனே வரல்வளா? நீ சாப்பிட்டியா mahi? சாப்பிட்டேம்மா. தட்டில் ஒன்றத்தையும் மிச்சம் வைக்கலையே. ஒன்றையும் மிச்சம் வைக்கலம்மா, டேஸ்டாக இருந்தாலும் அவ்வளோத்தையும் சாப்பிட்டுட்டேன். ஏம்மா இதில் நின்று சித்தி வரவனா பார்த்துட்டு இருக்கியே? அவளை ஏன் நான் இப்போ எதிர்பார்க்க போகிறேன்? வள்ளியூர் பேங்குக்கு போகிறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு தானே போயிருக்கா. அவள் எப்படி இப்போ வருவா? அப்பாவும் இப்போ தானமா கடைக்கு போயிருக்காவ. அப்படி இருக்கச்சுல வேற யார் வருவான்னு இதில் நின்று பார்த்துட்டு இருக்கியே? அந்த சின்ன பொண்ணு உமாவும் வராவல இருந்தா பார்த்துட்டு இருக்கேன். அதே ரெண்டு பேரும் எப்படிம்மா இப்போ வருவாவ? சித்தி வள்ளியூர்ல இருந்து வந்த பிறகு வேணா ரெண்டு பேரும் சந்தப்பில் வந்தாலும் வருவாவ. வந்தாலும் என்ன வந்தாலும் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துல ரெண்டு பேரும் வந்து நிப்பாடுவேன். ஏம்மா அவைய ரெண்டு பேத்துக்கும் நூறு ஆயுசு, ஆனால் வரவ பாருங்க. வரட்டும் வரட்டும், அவளை பக்கத்தில் வந்ததும் நான் சொன்னதை போய் எடுத்துட்டு வந்துடு. நான் வேணா இப்பவுமே போய் எடுத்துட்டு வந்துடட்டம்மா, அப்புறமா போய் எடுத்தா தப்பா நினைப்பாவ. ஆமாம், அவளை பண்ண வேலைக்கு தப்பாக நினைக்கிறது மட்டும்தான் கொள்ள. இப்போ எதுக்குக்கா எங்களை அவசரம் வர சொன்னியே? ஏ சின்ன பொண்ணு, அக்கா மூஞ்சில இருக்கிற சந்தோஷத்தை பார்த்தா உனக்கு தெரியல? எனக்கு ஒன்றும் தெரியாம தானே அக்கா கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். அட கூறு கெட்ட குக்கரை, அக்கா இப்போ பெரிய பிஸ்னஸ் உமன் ஆயாச்சு. நான் சொன்னது சரிதானக்கா? சரிதான் சரிதான். ஏ mahi, அம்மா சொன்னதை எடுத்துட்டு வா. ஏம்மா எங்கே இருக்கிறத எடுத்துட்டு வரணும்? பின்னாடி திருநெயில தான் வச்சிருப்பேன், எடுத்துட்டு வா. ஆ சரிம்மா, எடுத்துட்டு வரேன். ஐடியா கொடுத்தேன்னு சொல்லிவிட்டு எனக்கு கிஃப்ட் எதுவும் வாங்கி தந்து என்னையும் அந்நியப்படுத்தாதுங்கக்கா. அப்படிலாம் விடக்கூடாது உமா, செஞ்ச உதவிக்கு அப்பப்போ கொடுக்க வேண்டியதை கொடுத்துடணும். கொடுக்கதான் கொடுக்குதே, அது இடியாப்பமாக தந்தேன்னா ராத்திரி திங்கிறதுக்கு வச்சிடுவேன்க்கா. உனக்கு எதுக்காக இடியாப்பம் தரணும்? ஐடியாவை கொடுத்தது நான், அதனால் எல்லா இடியாப்பமும் எனக்கு தான், உனக்கு ஒன்று கூட கிடையாது. நான் சொன்னது சரிதானக்கா? அப்போ சின்ன பொண்ணுக்கு ஒன்று கூட கொடுக்கக்கூடாது, எல்லாமே உனக்கு தான் தரணும், அப்படி தானே? ஆமாக்கா, அன்னைக்கு எல்லா ஐடியாவும் நான் தானக்கா சொன்னேன். அதனை போய் தானே நீங்கள் இன்றைக்கி பிஸ்னஸ் உமன் ஆயிருக்கியே. அதனால் எல்லா இடியாப்பமும் எனக்கு தான். நான் இப்போ உனக்கு அஞ்சு தந்தா என்ன பண்ணுவேன்? அஞ்சு இன்றைக்கே தின்றுவேன்க்கா. நான் பத்து தந்தா என்ன பண்ணுவேன்? பத்து தந்தா அன்னைக்கு இன்னைக்கு அஞ்சு தின்றுவேன்க்கா. மீதி அஞ்சை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நாளைக்கு திம்பேன். அப்போ நான் இப்போ உனக்கு இருபது தந்தா கூட சின்ன பொண்ணுக்கு ஒன்று கூட கொடுக்க மாட்டேன், அப்படி தானே? இருபது தந்தா நான் ஒத்தையில் தின்னுக்கிட மாட்டேனே. ஆ ஏக்கா, நீங்கள் இருபது தந்தீங்கன்னா அஞ்சை நான் சின்ன பொண்ணுக்கு கொடுத்துருவேன். ஏ சின்ன பொண்ணு, அதை உனக்கு நான் சும்மா தர முடியாது, அதுக்குள்ளே பைசாவை நீ தந்துடணும். என்ன இவ எடுக்க போகிறேன்னு போனால் என்ன காணையில்? சின்ன பிள்ளைலக்கா, ஒத்தையில தூக்கிட்டு வர கஷ்டமாக இருக்கும். நான் வேணா கூட போய் ஹெல்ப் பண்ணட்டுமா?
இந்த உதவக்கார ஹெல்ப் பண்ணோம் நீ பண்ணண்டா, அவளே பார்த்துக்கிடுவா. mahi இடியாப்பத்தை கொண்டு வரேன்னு பார்த்தா கையில் விளக்குமாத்த கொண்டுட்டு வரா. ஒரு வழியாக கொண்டு வந்துட்டாளா? திருநெல்ல வச்சிருந்த விளக்குமாத்தை எடுத்துட்டு வர உனக்கு இவ்வளோ நேரம் என்ன? நீங்கள் பின்னாடி துவச்சி போட்டிருந்தீங்களம்மா, அந்த துணியெல்லாம் கீழே விழுந்து கிடந்து அதை தூக்கி போட்டு வர்றதான் நேரம் ஆயிட்டு. இந்தாங்கம்மா பிடிங்க. ஆமாம், துணியெல்லாம் காஞ்சிட்டா? ஆமாம் காஞ்சிட்டுமா. அப்படின்னா ஒரு வேலை பண்ண mahi, என்னமா ஆசையிலேருந்து கீழே விழுந்துக்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் எடுத்து உள்ள சேரில் கொண்டு போட்டுரு. ஏம்மா நீங்கள் போயிடுங்க, என்னாலலாம் முடியாது. சொன்ன கேளு mahi, கீழே விழுந்துன்னா அவ்வளோ அழுக்காயிரும், உள்ளே கொண்டு போட்டுரு. சரி சரி கொண்டு போடுறேன். ஒரு நேரம் சும்மா இருக்க விட மாட்டாவ, எப்போ பார்த்தாலும் ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாவ. நீ என்னம்மா அங்கேயே பார்த்துட்டு இருக்க, இங்கே பாரு. ஏக்கா மகிட்ட நீங்கள் இடியப்பத்தை கொண்டு வர சொல்லி சொல்லலை, எதுக்கு சொல்லணும்? இல்லைக்கா, கொஞ்ச நேரத்துக்கு முந்தி இருபது இடியப்பம் தரதா சொன்னியே. நான் தரதா ஒன்றும் சொல்லலையே, தந்தா நீ என்ன பண்ணுவேன்லாம் கேட்டேன். எல்லாமே எனக்கு தான் வேணும்னு கேட்டியே, எல்லாத்தையும் உனக்கு தான் தரப்போகிறேன், சின்ன பொண்ணுக்கு ஒன்றையும் கொடுக்க போகிறதில்ல. அதுக்காக தான் மகியை விளக்கு மரத்தை எடுத்துகிட்டு வர சொல்லியே சொன்னேன். இந்த விளக்கு மாதிரி இப்போ எதுக்குக்கா? வேற எதுக்கு? எல்லாம் உன்னைய பரம்ப தான். நான் என்ன தப்புக்கா பண்ணேன்? இப்போ எதுக்கு என் மேலே கோவப்படுதியே? என்ன தப்பு பண்ணினியா? இப்போ இடியப்பத்தை செஞ்சு விற்க சொல்லி ஐடியா தந்தது யாரு? நீ தானே. நீ தந்த ஐடியாவினால ஒரு இடியப்பம் கூட விற்கலை. அவிய இடியப்பத்தை கொண்டு வந்தவள நீங்கள் யாராவது வாங்கினீங்களா? ஏக்கா அந்த அண்ணி கொண்டு வந்ததை நாங்கள் பார்க்கல, பார்த்துருந்தா தான் வாங்கியிருப்போமே. கோவப்படாதுங்கக்கா, விற்கலைன்னா சொல்லுங்கள், அந்த இடியப்பத்தை நாங்கள் வாங்குவோம். ஆமாக்கா, நானும் எங்கள் வீட்டுக்கு தேவையான இடியப்பத்தை வாங்குவேன். கோவப்படாமல் இப்போ எனக்கு ஒரு பத்து இடியப்பம் விலைக்கு தாங்கக்கா. ம் சரி தாரேன். மீதி இடியப்பத்தெல்லாம் இப்போ என்னக்கா பண்ண போறிய? பக்கத்து ஊரில் உள்ள ஹோட்டலில் கொண்டு போய் கொடுக்கணுன்னு போயிருக்காவ. அது மட்டும் விற்கலன்னு வச்சுக்க அப்புறம் இருக்கு இந்த உமாக்கு. நம்பிக்கையோட இருங்கக்கா, கண்டிப்பாக விற்றுரும். இப்போ ரெண்டு பேத்துக்கும் எவ்வளோ ரூபாய்க்கு இடியாப்பம் வேணும்? எனக்கு பத்து இடியாப்பம் போதும்க்கா. எனக்கும் ஒரு பத்து இடியாப்பம் தாங்கக்கா. சரி, ரெண்டு பேரும் உள்ளே வாங்க, எடுத்து தரேன்.